Hi all, welcome to Cooku Kutty-Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான சுவையான திணையரிசி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தினை அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம தினை அரிசி பிரியாணி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் இது வந்து ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் ஹீட் ஆனதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் பல்லாரி ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இந்த பல்லாரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் அதில் ஒரு ஹாஃப் தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா குலைவாகிறது வரை இந்த தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஹாஃப் குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு பிரியாணிக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரை இதை வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. இதில் தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இந்த கேரட் பீன்ஸ்க்கு பதிலாக இதில் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், சிக்கன் சேர்த்து கூட நம்ம இந்த பிரியாணி செய்யலாம். நான் இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணியாக தான் செய்கிறேன். இப்போ இது கூடவே ஃப்ரெஷ் பட்டாணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது ஒரு நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம் ஃப்ரெஷ் பட்டாணி. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காய் எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு கப் அரிசி நான் எடுத்திருக்கேன், தினை அரிசி. ஒரு கப் தினை அரிசிக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பட்டாணி எல்லாம் சேர்த்துருக்கிறனால இந்த பட்டாணி வேகிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் மட்டும் சேர்த்து இதை நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கிறேன். இந்த பட்டாணி நல்லா சாஃப்டாக குக் ஆன பிறகு நம்ம வந்து இந்த இது கூடவே தினை அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டாணி எதுவும் சேர்க்கல, வெறும் கேரட் பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா ரெண்டு கப் தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேக வச்ச பட்டாணி சேர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ராலாம் தேவையில்லை, ரெண்டே கால் கப் தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. இதில் இப்போ நம்ம ஊற வச்சுருந்த தினை அரிசியை சேர்த்துக்கலாம். தினை அரிசி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக சில்லி பவுடர் காரத்துக்கு, இது வீட்டிலையே பவுடர் பண்ண கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதில் தனியாத்தூள் எதுவுமே சேர்த்துக்கலை. இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே வீட்டிலே எடுத்த ரெ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இவ்வளோதான். இதுக்கு மசாலா எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கல நம்ம. இப்போது மேலே வந்து புதினா இலை தூவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தினை அரிசி பிரியாணிக்கு ரெண்டு விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு விசில் வந்து வந்த பிறகு நம்ம இதை லோ ஃப்ளேமில் வச்சு இன்னொரு விசில் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். தம்மெல்லாம் எதுவுமே போட வேணாம். பிரியாணி நல்லா உதிரியாக இருக்கும். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது, வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்க, பிபி, சுகர் எது இருந்தாலும் சரி, இந்த திணை அரிசி பிரியாணி சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. இந்த தானியம் சிறுதானியங்கள் எல்லாமே நம்ம வந்து முழுசாகவே அதை பவுடர் பண்ணாமல் இந்த மாதிரி முழு தானியங்களாக எடுத்துக்கிட்டால் இதோட சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all.